மர்மங்கள் நிறைந்த மலையின் பயணம். இயற்கையின் அழகை நெருங்க நெருங்க ஆபத்தும் நெருங்கும். பயணத்தின் போது துணைக்கு வரும் சித்தர்கள். பர்வதமலை பயணம். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் தென் மகாதேவ மங்கலத்தில் அமைந்துள்ளது பர்வதமலை. பர்வதம் என்றால் மலை என்றும், பர்வதமலை என்றால் மலைகளுக்கெல்லாம் மலை என்றும் பொருள். 5500 ஏக்கரில் அமைந்துள்ளது இந்த மகாதேவ மலை. புகழ்பெற்ற சித்தர்கள் வாழ்ந்த கொல்லிமலை, சுருளிமலை, பொதிகை மலை, வெள்ளியங்கிரி மலை, சதுரகிரி மலை, திருவண்ணாமலை போன்ற புகழ்பெற்ற மலைதான் இந்த பர்வதமலை. இந்த மலைக்கு நவிரமலை, தென் கைலாயம், திரிசூலகிரி, சஞ்சீவிகிரி, பர்வதகிரி, கந்தமலை, மல்லிகார்ஜுன மலை ஆகிய பெயர்களும் உள்ளன. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஊர்களை பற்றியும் அங்குள்ள மக்களை பற்றியும் குறிப்பிடும் ஒரே சங்ககால நூல் மலைப்படுகடா. இந்நூலில் நவிரமலை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. காலப்போக்கில் இந்த மலை பர்வதமலை என்று அழைக்கப்படுகிறது. இம்மலை கோயிலுக்கு செல்ல தென் மகாதேவ மங்கலம் வழி, கடலாடி வழி என்று இரண்டு வழிகள் உள்ளன. எந்த வழியில் சென்றாலும் பாதி மலை சென்றவுடன் இரண்டும் ஒன்றாக இணைந்துவிடும். இந்த மலையானது தென் மகாதேவ மங்கலத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இந்த வழியில் சென்றால் பச்சையம்மன் ஆலயத்தை தரிசிக்கலாம். இந்த ஆலயத்தில் எப்போதும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. பக்தர்கள் இந்த அம்மனை தரிசித்து அதன்பின் சப்த முனிகளையும் வணங்கி மலையடிவாரத்தில் அமைந்துள்ள வீரபத்ர ஆலயத்தை தரிசித்த பின்னரே மலையேற்றத்தை தொடங்க வேண்டும். பர்வதமலை 4560 அடி உயரம் கொண்டது. 5500 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கோயிலில் வருடம் முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகின்றனர். இந்த மலையின் கீழ் ஆதிவாசிகள் வாழ்வதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதை பற்றி இதுவரை உண்மை தெரியவில்லை. இந்த பாதையில் மலையேறுபவர்களுக்கு இந்த ஜீவன் வழித்துணையாக வருகின்றன. இந்த ஜீவன்கள் மலையில் வாழும் சித்தர்களின் அம்சம் என்பது ஐதீகம். இந்த கோயிலை சுற்றி ஒரு பழங்கால கோட்டையும் உள்ளது. இது நன்னன் என்ற குறுநில மன்னன் கட்டியது என்கிறார்கள். பர்வத மலையுடன் தொடர்புடைய புராணங்களில் ஒன்று, லக்ஷ்மணனை உயிர்ப்பிக்க ஹனுமான் சஞ்சீவி மலையை கொண்டு வந்தபோது சஞ்சீவி மலையின் ஒரு துண்டு இந்த இடத்தில் விழுந்ததாக கூறப்படுகிறது. இந்த பகுதி பல்வேறு மூலிகைகள் மற்றும் புதர்களுக்கு பிரபலமானது. இவை கொடிய நோயை குணப்படுத்தும். செடிகள் மற்றும் புதர்கள் வழியாக மலையிலிருந்து வீசும் தென்றல் காற்றும் நோயை குணப்படுத்தும் என்று கருதப்படுகிறது. சிவபெருமான் இமயமலையிலிருந்து தென்னிந்தியாவுக்கு திரும்பிய போது அருணாச்சலத்திற்கு செல்லும் வழியில் பர்வதமலையில் காலடி எடுத்து வைத்ததாக இந்த புனித தலத்துடன் தொடர்புடைய மற்றொரு புராணக் கதை விவரிக்கிறது.
பர்வதமலையின் பயணத்தை பார்ப்போம். தென் மகாதேவ மங்கலம் பேருந்து நிலையத்திலிருந்து சிறிது தூரம் நடைப்பயணம் மேற்கொண்டோம். செல்லும் வழியில் பலவிதமான அழகிய வண்ணத்து பூச்சிகள் அதிகம் இருப்பதை கண்டு ரசித்தோம். செல்லும் வழியில் அனுமன் கோயிலை தரிசித்தோம். பின்பு நடைப்பயணத்தை தொடங்கினோம். பர்வதமலையின் மேல் உள்ள சிவனை காண ஆர்வத்துடன் மலையை நோக்கி செல்லத் தொடங்கினோம். மலை ஏறுவதற்கு முன்பு வீரபத்ர ஆலயத்தில் வழிபாடு செய்தோம். அதன் பக்கத்தில் உள்ள வனதுர்கை அம்மனை வணங்கி எங்களது வேண்டுதலை அம்மனிடம் கூறி அம்மனின் ஆசீர்வாதம் பெற்ற பின் மலையேற ஆரம்பித்தோம். ஆரம்பித்தவுடன் முதலில் வருவது படிக்கட்டு பாதை. படிக்கட்டு பாதையில் ஏறுவதற்கு மட்டுமே சுமார் 2 மணி நேரம் ஆனது. ஏறும் வழியெல்லாம் பச்சை பசுமையான இயற்கையின் அழகை ரசித்துக் கொண்டு ஏறினோம். படிக்கட்டு பாதையின் ஓரங்களில் படிகளின் எண்ணிக்கை எழுதப்பட்டுள்ளது. செல்லும் வழியில் படிக்கட்டுகளில் எறும்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக செல்வதை காண்பதே மிகுந்த அழகாக இருந்தது. மேலே செல்ல செல்ல படிக்கட்டுகள் செங்குத்தாக இருந்தது. அதனை பொருட்படுத்தாமல் சிவனை காணும் ஆர்வத்துடன் பயணம் மேற்கொண்டோம். படிக்கட்டு பாதைகளில் சூலங்கள் வைக்கப்பட்டிருந்தன. அதற்கு எதிரே அகத்தியர் சிலை வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிலையின் மேல் விபூதி தூவப்பட்டு பூஜை செய்யப்பட்டிருந்தது. அகத்தியரை வணங்கி மீண்டும் பயணத்தை தொடர்ந்தோம். சிறிது தூரம் நடந்த பின்பு படியின் நிறைவு பயணத்தை அடைந்தோம். பாறையின் பயணம் தொடங்கியது. இந்த பயணம் மிகவும் கடினமாக இருக்கும் என்பதை உணர்ந்தோம். ஆகவே சிறிது நேரம் ஓய்வெடுத்துக் கொண்டு மீண்டும் பாறை பயணத்தை தொடங்கினோம். செல்லும் வழியில் குரங்குகள் தொல்லை அதிகம் இருக்கும் என்பதனால் மிகுந்த எச்சரிக்கையோடு சென்றோம். பாறைகள் படிகள் போன்று இல்லாமல் மிகவும் கடினமாக இருந்தன. பாறையின் படிகள் செல்ல செல்ல மேலும் செங்குத்தாகவும் பாறைகள் பெரிதாகவும் இருந்தது. சிறிது தூரம் சென்ற பின் விநாயகர், சிவன் சிலைகள் இருந்தன. அவற்றை வணங்கிய பின்பு பயணித்தோம். பாறை பயணம் முடிந்த பின் ஆபத்தான பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. பார்ப்பதற்கு மிகவும் கடினமான பயணமாக தோன்றினாலும் மலை மீதுள்ள சிவனை காணும் ஆர்வத்தில் இத்தகைய கடினமான பயணத்தை மேற்கொண்டோம். இந்த பயணம் படிகள் மற்றும் பாறைகள் போன்று இல்லாமல் மிகவும் வித்தியாசமாக பாறையில் கடப்பாறை பதிக்கப்பட்டு செங்குத்தான பயணமாக இருந்தது. கரணம் தப்பினால் மரணம் என்பதை உணர்ந்தோம். இத்தகைய பயணத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக மட்டுமே செல்ல முடியும். ஒருவர் தடுமாறினாலும் பின்வருபவர்களுக்கு அது ஆபத்தாக முடியும். அவ்வளவு கடினமான பயணத்தை மேற்கொண்டோம். இந்த கடினமான பயணத்தை முடித்த பின்பு மீண்டும் படியின் பயணம் தொடங்கியது. நாங்கள் பயணித்த பாதையை சற்று திரும்பி பார்த்தோம். பார்ப்பதற்கு பிரமிப்பாக இருந்தது. இறைவனை பார்த்த பின்பு மனதிலிருந்த அத்தனை வலிகளும் தீர்ந்தன. இறைவனுக்கு எங்களது கைகளால் பூஜைகள் செய்ய தொடங்கினோம். எங்கள் கையால் பூஜை செய்வதற்கு நாங்கள் என்ன தவம் செய்தோம் என்பதை நினைத்துக் கொண்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய மகா மந்திரம் சொல்லிக்கொண்டே இறைவனை சரணமடைந்தோம். வார்த்தைகளால் விவரிக்க முடியா அளவுக்கு அந்த பூஜை இருந்தது.
ये ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக, எங்கள் அனைவரையும் காத்திடுக காத்திடுக காத்திடுக, எங்கள் அனைவருக்கும் அருள் செலுத்திடுக செலுத்திடுக செலுத்திடுக. எங்கும் குருவே எல்லாம். ஓம் குருவே போற்றி, ஓம் குருவே சரணம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
இக்கோயிலில் சிவபெருமான், பிரம்மராம்பிகை, விநாயக பெருமான், வள்ளி தேவசேனா, சுப்பிரமணியர், பைரவர் மற்றும் அகத்திய மகரிஷியை தரிசித்து மனம் குளிர்ந்தது. இறைவனை அந்த சுடர் ஒளியில் பார்ப்பதற்கு எத்தனை கோடி புண்ணியம் செய்தோமோ என்னும் பிரமிப்பு எங்களது மனதில் தோன்றியது. ஈசனை தரிசித்த பின்பு அங்கிருந்து பிரிய மனமில்லாமல் சிறிது நேரம் தியானித்தோம். அப்போது எங்கள் மனம் பரிசுத்தமானது போல் உணர்ந்தோம். இந்த பயணம் இவ்வளவு கடினமாக இருந்தாலும் இந்த இறைவனுக்கு முன்பு கடினம் என்பது அவ்வளவு பெரிதல்ல என்பதை உணர்த்தியது. இந்த இடம் ஏதாவது ஒரு வடிவில் அதிசயங்களின் கதைகளால் நிரம்பியுள்ளது. இங்கு வந்த மக்கள் சிவபெருமானின் முன் கற்பூரம் ஏற்றிய போது பாம்பு மற்றும் திரிசூலம் ஆகிய இரு உருவங்களையும் பார்த்ததாக பூரிப்புடன் தெரிவித்துள்ளனர். சில பக்தர்கள் சந்நிதிக்குள் 9 அடி அரச நாகப்பாம்பு செல்வதை கண்டுள்ளனர். மற்றவர்கள் பர்வதமலையின் உச்சியில் 3 கழுகுகள் சித்தர்கள் வடிவில் வட்டமிடுவதை பார்த்துள்ளனர். இந்த சித்தர்கள் நள்ளிரவில் பர்வதமலை உச்சியில் உள்ள கோயிலுக்கு வந்து வழிபடுவதாக நம்பப்படுகிறது. இந்த உயிரினங்களை யாராலும் பார்க்க முடியாவிட்டாலும் பர்வதமலையை சுற்றியுள்ள கிராமவாசிகள் சித்தர்களால் செய்யப்படும் இந்த பிற உலக பூஜைகளை சரியாக நள்ளிரவில் மணிகள் அடிப்பது, சங்கு ஊதுவது மற்றும் மேளம் அடிப்பது போன்ற சத்தம் தெளிவாக கேட்டதாக கூறுகின்றனர். மற்ற லோகங்களிலிருந்து வரும் தேவர்களும் ஆன்மீக மனிதர்களும் ஒவ்வொரு இரவிலும் மலையில் தங்கி வழிபடுவதாக நம்பப்படுகிறது. பர்வதமலையில் இரவில் பல அமானுஷ்ய செயல்கள் நடப்பதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இரவில் ஜோதி தரிசனத்தை அனுபவிக்க முடியும். கோயிலில் உள்ள தேவி சிலை திகைப்பூட்டும் புன்னகையுடன் உள்ளது. அவரது முகம் மற்றும் கன்னங்களில் தெய்வீக ஒளி அடிக்கடி காணப்படுகிறது. கருவறையில் உள்ள பிரம்மராம்பிகை தேவியை விட்டு பக்தர் நடந்து செல்லும் போது தேவி முன்னோக்கி சென்று பக்தரை நெருங்குவது போல் தேவியின் அளவு அதிகரித்து காணப்படுகிறது. இவ்வளவு அதிசயங்கள் நிறைந்த இந்த பர்வதமலையின் பயண முடிவில் எங்களுக்கு பல அனுபவங்களையும் பல ஆச்சரியங்களையும் அளித்தது. மேலும் ஓர் ஆன்மீக பயணத்தோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நியூஸ் 7 தமிழ் பக்தி குழுமம்.